வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu_Uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வெள்ளை சோளம் இருக்குல்லங்க, அதுதாங்க மானாவாரி சோளம். அதில் வரக்கூடிய இளங்குருத்து பூச்சிங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இயர்லி ஷூட் ஃப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வந்ததுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க, அந்த பூச்சி எப்படி இருக்கும், அது எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பயிரை பாதிக்குங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா அது எப்படி கட்டுப்படுத்துறது, இயற்கை முறையில் செலவே இல்லாமல் எப்படி கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். கட்டுப்படுத்துகிற முறை பார்த்திங்கன்னா நம்ம செயல் விளக்கமாக செஞ்சே காமிச்சிக்கிறேங்க இந்த வீடியோவில். இதை பற்றி பார்த்தீங்கன்னா யாருமே தெளிவாக வீடியோ போடவே இல்லைங்க. நான் வந்து செயல் விளக்கத்தோடு செஞ்சே காமிச்சிக்கிறேங்க. அதனால் உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டிங்கன்னா நம்ம விவசாயத்தை பற்றி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது, இல்லை கண்டுபிடிச்சதை அதை வந்து தெளிவாக செஞ்சு பார்க்குறது, அதெல்லாம் வந்து தெளிவாக நீங்கள் வீடியோவில் பார்த்துடலாமுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. முதல் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சியை பற்றி பார்த்துடலாமுங்க. ஏன்னா பூச்சியை பற்றி முழுசாக தெரிஞ்சால் மட்டும்தான் அது எப்படி கட்டுப்படுத்தலான்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இதுதாங்க பூச்சி. இது வந்து புழுவுங்க. இது வந்து 4 ஸ்டேஜாக இருக்குதுங்க. சரிங்களா? முதல் வந்து பூச்சியாக இருக்குங்க, அப்புறம் மொட்டு வைக்குங்க, அது வந்து கொஞ்ச நாளில் வந்து புழுவாக மாறுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புழு வந்து கூட்டு புழுவாக மாறுங்க, கூட்டு புழு மறுபடியும் பூச்சியாக மாறுங்க. இதுதாங்க இதோட வாழ்க்கை சுழற்சிங்கன்னு வச்சுக்கலாங்க. சரிங்களா? இதில் எதுங்கன்னா அந்த பூச்சி வந்து எந்த பாதிப்பும் தராதுங்க நம்ம பயிருக்கு. அந்த புழு இருக்குது இல்லைங்க, அந்த புழுவை மட்டும்தாங்க நம்ம பயிருக்கு வந்து பாதிப்பு வருங்க. அது எந்த டைமில் வருங்க பார்த்திங்கன்னா, பயிர் சோளம் விதைச்சுங்க ஒரு மாதத்துல தாங்க அந்த பாதிப்பு அதிகமாக வருங்க. சரிங்களா? அந்த ஒரு மாதம் டைமில் ஒரு 5 நாள், ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேங்க அதிகமாக வருங்க. அது பார்த்திங்கன்னா அப்போ தாங்க மெயினாக நாம் கண்ட்ரோல் பண்ணணுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கெமிக்கல் அடிப்பாங்க, கெமிக்கலாக அடிப்பாங்க. அது நீங்கள் கெமிக்கல் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அடிச்சுக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கலாமுங்க. சரிங்களா? அந்த புழு வந்து என்ன பண்ணுங்கன்னா, நம்ம குருத்து இருக்குது இல்லைங்க, குருத்து உள்ளே போயிங்க அந்த குருத்தை வந்து கடிச்சு போடுங்க. குருத்து கடிச்சதுன்னு என்னாங்கன்னா குருத்து வந்து மேலே போகிற சத்தெல்லாம் இருக்காதுங்க. அதனால குருத்தே டேமேஜ் ஆகிங்க. அந்த பயிர் வந்து அதோட நின்று போகுங்க. மேலே குருத்து வந்து வறண்டு போகும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க. மேலே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இலை குருத்து மட்டும் வறண்டு கிடக்குங்க. ஒவ்வொரு பக்கம் பழுத்து இருக்குங்க. அதை இப்போ நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா சும்மாவே பொசுக்குன்னு வருங்க. அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க. இதுதாங்க, பெருசாக ஒன்றும் வித்தியாசமெல்லாம் இல்லைங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா என்னடா வளவளன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. புழுவை பற்றி தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தாங்க நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புழு எப்படி பாதிப்பு வருது அதெல்லாம் பார்த்துட்டோங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா இது எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பண்ணுறவங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் can எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் இந்த 20 ரூபா தண்ணி வாட்டர் can இருக்குது இல்லைங்க, தண்ணி பாட்டில், அதை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேலே ஓட்டை போட்டுக்குங்க. ஒரு முக்கால் வாசி உயரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஓட்டை போட்டுக்குங்க. நம்மளுது கொஞ்சம் பெரிய ஓட்டையாக போட்டோங்க, அதை விட கொஞ்சம் சிறுசாக போட்டுங்க. பூச்சி உள்ளே போகிற அளவுக்கு இருந்தால் சரிங்க. அது மாதிரி போட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கருவாடு இருக்குது இல்லைங்க, கருவாடு வந்து உள்ளே போடணுங்க. நெய்த்துளி கருவாடு நம்மக்கிட்ட இருந்தது, அதனால் அதவே போட்டோம். நீங்கள் வேறு ஏதாவது கருவாடு இருந்ததுன்னா அதை போட்டு கால் பங்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. சரிங்களா? அந்த கருவாட்டை போட்டு கால் பங்கு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் மூடி போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே முக்கால்வாசியில் ஒரு 4 ஓட்டை போடணுங்க. கீழே கருவாட்டை போட்டு அதில் பார்த்தீங்கன்னா கால் பங்கு தண்ணி ஊற்றணுங்க. இதாங்க அளவு. மேலே மூடி போட்டிங்கன்னா இது ரெடிங்க. இது மாதிரி பண்ணால் போதுன்னு சொன்னாங்க. சரிங்களா? ஆனால் நாம் என்ன பண்ணோங்கன்னா அது மாதிரி சரி பண்ணி பார்க்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வாட்டர் can எடுத்துட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்றில் வந்து கருவாடு தண்ணி ஊற்றிங்க, கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுட்டேங்க ஒரு 2 ஸ்பூனு. அது எதனாலங்கன்னா அதுவும் கொஞ்சம் நொதிச்சுதுங்கன்னா அது ஒரு வாசம் அடிக்குங்க. அந்த வாசத்துக்கு எச்சா என்ன புழு வரும் அப்படின்னு நினச்சிட்டு சரி நாம் அது மாதிரி பண்ணி பார்க்கலாம், இது மாதிரி பண்ணி பார்க்கலாம், எது நல்லா வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லி போட்டு தாங்க ரெண்டு மெத்தடு செஞ்சோங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வருதுன்னு ஒரு 2 நாள் கழித்து பார்க்கலாங்க. முதல்ல என்ன பண்ணணுங்கன்னா இது மாதிரி பாட்டில் ரெடி பண்ணி எல்லாம் ஊற்றி வச்சுக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சிங்க. சரிங்களா? குச்சியை வந்து கொஞ்சம் குழி வரிச்சுங்க நெட்டி விட்றணுங்க காட்டில். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 15 பாட்டில் வைக்கணுங்க. அப்படி வச்சா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா கட்டுப்படுங்க. இல்லைன்னா கொஞ்சம் அங்கங்கே தான் இருக்குங்க. சரிங்களா? அதனால் 12லேருந்து 15 கெட்டியாக வச்சுருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா குச்சி ஒன்று ஆழமாக கொஞ்சம் குழி தோண்டிங்க. அந்த பாட்டில் நிற்கிற அளவுக்கு காற்றடிச்சாலும் உழுகக்கூடாதுங்க. அது மாதிரி ஒரு குச்சி நெட்டிங்க. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் இருக்கிற ஹைட்டுக்குங்க. அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டு பயிரோட ஹைட்டுக்கு இருக்கணுங்க. அது மாதிரி இருக்கிற மாதிரி இந்த பாட்டிலை கட்டி விட்ருங்க. கட்டி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பயிரில் வரும்னு சொன்னாங்களா, சோளம் வச்சு ஒரு மாதம் பயிரில் வரும்னு சொன்னாங்க. நாம் அதுக்கு முன்னாடி ஒரு 25 நாளுக்கு மேலே கட்டுறக்க ஆரம்பிச்சிடணுங்க. சரிங்களா? 25 நாளில் கட்டிட்டிங்கன்னா மறுபடியும் அது முதல்ல ஆரம்பத்துலேயே கட்டுப்படுத்திடலாங்க ஈஸியாக. அதனால் ஏக்கருக்கு 15 பாட்டிலுங்க இடையில இடையில வச்சுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா நம்ம பூச்சி இருந்ததுன்னா அது வந்து உளுந்துருங்க. நம்ம இதுலேயே பார்க்கலாங்க. நாம் வச்சு கட்டிட்டு போயிட்டேங்க. ஒரு 2 நாள் கழித்து வந்து பார்த்தேங்க. 2 நாள் கழித்து வந்து பார்க்கையில ஒரு செடியில் ஒரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா ஒரு 6 பூச்சி இருந்ததுங்க. அது எந்த பாட்டில் இருந்ததுங்கன்னா வெறும் கருவாடு இருந்தது இல்லைங்க. வெறும் கருவாடு தண்ணி ஊற்றின பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பூச்சியுமே உழுகலிங்க. அந்த சும்மா நம்ம வீட்டு ஈ இருக்குதுல்ல, ஈ மட்டும்தான் உழுந்தது. இது பார்த்திங்கன்னா இதில் சொல்லி கொடுத்தாங்க விவசாய கல்லூரியில். அது பார்த்திங்கன்னா ஒன்றுமே வேலை செய்யலைங்க. சரி நம்ம சர்க்கரை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கலான்ட்டு போனோங்க. அதில் பார்த்திங்கன்னா 6 பூச்சி இருந்ததுங்க. சரிங்களா? அந்த மாத்துன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பட்டாம்பூச்சின்னு வச்சுக்கோங்க. அந்த புழுவோட பட்டாம்பூச்சி அது பார்த்திங்கன்னா 6 பூச்சி இருந்ததுங்க. ஓ, இதுதான் மெத்தேடுன்னு வச்சுக்கோங்களேன். நாம் அது மாதிரி தாங்க விவசாயத்தில் நாமளாக புதுசாக கண்டுபிடிக்கிறது தாங்க நல்ல இது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம வெறும் கருவாடு வச்சது வந்து ஒன்றுமே உழுகலைங்க, வெறும் ஈ மட்டும்தான் விழுந்தது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாற்று பட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்க, அது பார்த்திங்கன்னா 6 பூச்சி இருந்ததுங்க. இதில் என்ன இதுங்கன்னா நம்மளுது பார்த்திங்கன்னா தீவனத்துக்கு வேண்டி வச்சங்காட்டி பெருசாக பாதிப்பு இருந்தாலும் தெரிவிக்காதுங்க, அடம்பாக வச்சுருவோம். இதில் யார் இது மாதிரி பண்ணோன்னு நினச்சிங்கன்னா, இந்த கருதுக்கு வேண்டி விதைக்கிறாங்களுங்க, புழக்கமாக விதைப்பாங்க தூர தூரமாக, அவங்க மட்டும் இது பண்ணால் போதுங்க. நாம் வந்து உங்களுக்கு செயல் விளக்கத்துக்காக சரி பண்ணி பார்க்கலாம், எப்படி வேலை செய்யுது என்னென்னு பார்க்கலாங்கிறதுக்காக தாங்க இது போட்டோம். பார்த்திங்கன்னா வேலை செய்யுதுங்க. ஒரு 6 பூச்சி விழுந்துருந்துங்க. நம்மளதில் பார்த்திங்கன்னா பூச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல், பாதிப்பு எங்கேயும் தெரியலைங்க அதிகமாக, அதனால் கம்மியாக தாங்க விழுந்துருந்தது. நம்ம பயிரில் பார்த்திங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லைங்க. அதனால் ஒரு 5 பூச்சி தாங்க விழுந்துருந்து. நம்ம வீடியோவோட காமிச்சிருப்போங்க அந்த பாட்டில் இருக்கிறத. இதுதாங்க பூச்சி, சரிங்களா? அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. இது மாதிரியும் பண்ணலாங்க. இது கூட நீங்கள் ஒரு டைம் இந்த வேப்பெண்ணெய் வந்து தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணலாங்க. இல்லைன்னா ஐந்திலை கரைசல் ஸ்ப்ரே பண்ணலாங்க. இது மாதிரி ஏதாவது பண்ணிங்கனாலும் பண்ணலாங்க. கற்பூர கரைசல் அடிக்கலாம். இது மாதிரி அடிங்க. இல்லை இது மாதிரி அடிக்க வேணாம், இது மாதிரி பாட்டில் வச்சு பண்ணணுன்னாலும் பண்ணலாங்க. இதுவும் பெஸ்ட்டு தாங்க. நீங்கள் முன்னாடியே பார்த்தீங்க, ரிசல்ட்டு உங்கள் முன்னாடியே தான் செஞ்சு காமிச்சேன். எவ்வளோ உண்மையாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ரிசல்ட் வருதுங்க, சரிங்களா? அது மாதிரியே நாட்டு சக்கரை போட்டே பண்ணுங்க, அதனால நல்ல ரிசல்ட் வருதுங்க. இது பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பயிருக்கு கெமிக்கல் இல்லைங்க, நம்மளுக்கு ரசாயனம் அடிக்க வேண்டியது இல்லை, நம்மளுக்கு அந்த பிரச்சனை வராதுங்க. சுற்றுச்சூழலுக்கும் நல்லா இருக்குங்க. அதனால் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது விவசாயத்தில் எந்த அளவுக்கு முடியுமோ. நீங்கள் திடீர்னு இயற்கைக்கு மாறணும்னு நான் சொல்ல வரலைங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அது மாதிரி உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள், இதுதாங்க சொல்ல வரேன், சரிங்களா? இது நான் பண்ணுற போது சொன்னாங்க, பைத்தியத்தனமாக பண்ணிகிட்ருக்கிற, இதெல்லாம் வேலைக்கு இல்லாத வேலை அப்படின்னு. நான் பண்ணி பார்த்தேங்க. அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் வந்தோடனே எல்லோரும் கம்முன்னு இருந்தாங்க. இது மாதிரி தாங்க கெமிக்கலெல்லாம் பயன்படுத்திங்கன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே மருந்து வாங்கணுங்க, அடிக்கிற செலவு அதெல்லாம் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நீங்களே வாட்டர் can இருக்குதுங்க, அதில் எடுத்து கருவாட்டு போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஒரு புழு கட்டுப்பாடு ஈஸியாக முடிஞ்சுதுங்க. கெமிக்கலும் இல்லைங்க, ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, சரிங்களா? மக்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுத்த ஒரு திருப்தியாகவும் இருக்குங்க. சுற்றுச்சூழலும் பாதிக்காதுங்க. இது மாதிரி தாங்க புதுசு புதுசாக நீங்களே கண்டுபிடிச்சி நீங்களே பயன்படுத்துங்க. முழுசாக இயற்கைக்கு மாறோன்னு சொல்லிங்க, முடிஞ்ச அளவுக்கு எதில் எதில் மாற்ற முடியுமோ அதனால மாற்றினீங்கன்னா நல்லா இருக்குங்க. சுற்றுச்சூழலும் நல்லா இருக்குங்க, நீங்களும் நல்லா இருக்கலாம், எல்லோரும் நல்லா இருக்கலாங்க. சரி, இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. அப்போ தாங்க விவசாயம் வளரும், சரிங்களா? விவசாயம் வளரட்டுங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.